annamalai, bjpயை சேர்ந்த bjpயின் முன்னாள் தலைவர் annamalai பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். என்ன பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 தொகுதிக்கு அவரை பொறுப்பாளராக போட்டாங்க. போட்டவுடனே நாங்கள் சொன்னோம், அவரை போய் விருகம்பாக்கத்துக்கு, சென்னையில் உள்ள விருகம்பாக்கம், அப்புறம் மதுரையில் ஒரு தொகுதி, மதுரை தெற்கோ ஏதோ, ஸ்ரீவைகுண்டம், பத்மநாபபுரம் கன்னியாகுமரியில் இருக்கிறது, காரைக்குடி ராம்நாட்டில் இருக்கிறது, இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத ஒரு 6 தொகுதிக்கு போட்டு நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பாளர்னா போட்டோடனே நாங்கள் சொன்னோம், என்னையா அது முட்டாள்தனமாக இருக்குது, annamalai நீங்கள் பொறுப்பாளராக போடுறேன்னா என்ன பண்ணணும்? போன தடவை அவர் இதில் கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்டு தொகுதியில் நின்னார். நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பார்லிமெண்ட் தொகுதியில் இருக்கிற 6 தொகுதி நீ பொறுப்பாளர்னு கொடுக்கணும். போன தடவை அவர் தேர்தலுக்கு வேலை செஞ்ச அனுபவம் இருக்குது, அதை வச்சு அந்த 6 தொகுதியை ஜெயிக்க பார்ப்பார். இல்லை bjpக்கு எத்தனை தொகுதி அதில் ஒதுக்குறாங்களோ அந்த தொகுதி, அது 2 தொகுதியா 3 தொகுதியா, அதில் ஒரு 2 தொகுதி. இல்லைன்னா கரூர், அவர் சொந்த ஊர் கரூர், கரூர் பக்கத்தில் bjp நிற்கிற இடத்துல அவருக்கு ஏதாச்சும் கொடுக்கணும். இல்லை கொங்கு மண்டலம், அவங்கவுங்களுக்கு ஸ்ட்ராங்கான இடத்த கொடுக்கணும்ல. இப்போ தமிழிசை சவுந்தரராஜனு கொடுத்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய தொகுதியில் எத்தனையில் பாஜக நிற்குதோ இதை பார்த்துக்கங்க. தென் சென்னையில் பாஜக பார்லிமெண்ட்டு தொகுதியில் பாஜக சார்பில் அவங்க நின்னாங்க. தென் சென்னையில் எத்தனை சட்டசபை தொகுதி இருக்கோ அதில் bjp எத்தனை நிற்குதோ அதை கொடுக்கலாம். இவங்களுக்கு வானதி சீனிவாசனுக்கு கோயம்புத்தூரில் நின்னாங்க, அதை சுற்றி உள்ள தொகுதியை கொடுக்கலாம். பொன்னாருக்கு கன்னியாகுமரி தான் கொடுக்கணும். bjpக்காரங்களுக்கு உங்களுக்கு ஒரு அரசியல் சாதுரியம் இல்லையா? ஒரு எலெக்ஷன் தேர்தலில் வந்து ஒரு எலெக்ஷனை எப்படி தேர்தலை மேற்கொள்ளணும்னு ஒரு விவசாயம் இல்லையா? சம்மந்தம் இல்லாமல் போட்டு கொடுத்தாங்க. அப்போவே நான் சொன்னேனே, சம்மந்தம் இல்லாமல் போட்டுருக்கீங்க அப்படின்னு. இன்றைக்கி வெளியில் வந்துருச்சு, annamalai ராஜினாமா பண்ணுறேன் அந்த பொறுப்பை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் நான் வந்து நம்முடைய கட்சி தலைவர்கள் நயினார் அண்ணா அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் தந்தையாருடைய உடல்நிலை அவரை பார்த்துக்கணும். அதனால தான் அதிகமாக இன்னைக்கு கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கேன். அப்பா அவங்க கொஞ்சம் டயாலிசிஸில் இருக்காங்க. I to take care of. என்னுடைய முதல் கடமை அது. அதனால் இன்றைக்கி அந்த அடிப்படை வேலைகள் என்னால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. என்னால் அதிகமாக ட்ராவல் பண்ண முடியாதுங்கிற வேண்டுகோளை வச்சிருக்கிறேன். கட்சியும் அதை ஏற்றுக்கிட்டு வேறு வேறு பொறுப்பாளர்களை ரீஅலோகேட் பண்ணுவாங்க.
இப்போ annamalaiயே அதில் அவருக்கு அதிருப்தி இருந்தால் இப்படியா வெளிப்படையாக ராஜினாமா பண்ணுறோன்னு சொல்கிறது தேர்தல் டைமில் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேணாமா? அமித்ஷாவுக்கு மட்டும் எனக்கு போட்டிருக்காங்க, எனக்கு இதில் திருப்தி இல்லை, எனக்கு வந்து வேறு எது கொடுங்கன்னு கேட்கலாம்.
அதை விட்டுட்டு தேர்தல் டைமில் ராஜினாமா செய்கிறேன்னா அது வந்து உங்கள் கூட்டணிக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இது வந்து பாதிக்காதா? என்ன கூட்டணிக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, கோஷ்டி சண்டை வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமை வருமா இல்லையா? bjp மாதிரி கோஷ்டி எங்கேயும் நான் பார்த்தேன். எல்முருகன் ஒரு கோஷ்டி, அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கோஷ்டி, அதுக்கப்புறம் வானதி சீனிவாசன் ஒரு கோஷ்டி, annamalai ஒரு கோஷ்டி, நயினார் நாகேந்திரன் ஒரு கோஷ்டி. இத்தனை கோஷ்டிகளை எந்த கட்சியிலையும் பார்க்கல. அப்படி கோஷ்டியை வச்சாலும் அது வெளிப்படையாக தெரிகிற மாதிரியாக வெளிக்காட்டுவது எலெக்ஷன் டைமில். annamalai யை நீங்கள் வெளிப்படையாக ராஜினாமா செய்யலாமா? உங்களுக்கு கொடுத்த தொகுதி ஏற்புடையதல்ல. ஏன்னா உங்களுக்கு எங்கே செல்வாக்கோ, உங்களுக்கு எந்த ஏரியாவில் நீங்கள் உங்களுக்கு அனுபவமோ அதைத்தான் கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரி கொடுத்தா அப்புறம் என்னத்தை சொல்கிறது? நீங்கள் தேர்தலில் உங்களுக்கு எந்தெந்த சீட்டு கொடுத்தாங்கங்கிறது இன்னும் முடிவாகலை. இதுக்கு அதிமுகவுக்கு எந்தெந்த சீட்டு, பாஜக எந்தெந்த சீட்டுன்னு முடிவாகலை. அதுக்குள்ளேயே விருகம்பாக்கம், பத்மநாபபுரம், ஸ்ரீவைகுண்டம், நீங்கள் 6 தொகுதியை பேர் சொல்லிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அப்போ பாஜகவுக்கு எந்த தொகுதி ஒதுக்க போகிறாங்கங்கிறது வெளியில் வந்துடும்ல. அது இன்னும் உங்களுக்கு உங்கள் கூட்டணியிலேயே தொகுதி பங்கீடு நடக்கலையே. ஜெயலலிதா இருக்கும்போது சசிகலா இந்த மாதிரி தான் கூத்தடிச்சாங்க. 2011 ஜெயலலிதாவும் இவங்களும் கூட்டணி சேர்ந்தாங்க, விஜயகாந்த் கட்சியும் கூட்டணி சேர்ந்தாங்க. என்ன நடந்தது? விஜயகாந்துக்கு எந்தெந்த சீட்டுன்னே முடிவாகலை. 41 சீட்டுன்னு பேசிட்டாங்க, எந்த சீட்டுன்னு முடிவாகலை. அதுக்குள்ளே இந்த சசிகலா வந்து admk நிற்கும் தொகுதிகள் எல்லாம் போய் நம்ம வடிவுடையம்மாள் கோயில், திருவொற்றியூர் வடிவுடையம்மாள் கோயிலில் பூஜை பண்ணிட்டு ஜெயலலிதா அவங்களை கேட்காமே 160 தொகுதிக்கு கேண்டிடேட் போட்டாங்க. இவங்கெல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க, எங்களுக்கு 41 தொகுதி, இவங்க பாட்டுக்கு 161 போட்டாங்களே, அப்போ எங்களுக்கு எந்த தொகுதின்னே தெரியலையேன்னு கேட்டாங்க. அது ஒரு கேலி கூத்து சசிகலா பண்ணாங்க 2011. ஜெயலலிதா ரொம்ப அப்செட் ஆனாங்க. அப்புறம் தான் ஜெயிச்ச உடனே முதல்ல சசிகலாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்க. இப்படி அவங்களும் கேலி கூத்து பண்ணாங்க. அதே கேலி கூத்தை இன்னும் தொகுதி உடன்பாடு, ஆளுக்கு எத்தனை சீட்டுன்னு தெரியலை, தொகுதி உடன்பாடு என்னன்னு தெரியல, யாருக்கு எந்த தொகுதிங்கிறது இன்னும் வெளிப்படையாக வரல. அதுக்குள்ளே இந்தந்த தொகுதியில் வந்து இவங்க இதுன்னா அப்போ இந்த தொகுதியில் நீங்கள் நிற்க போகிறீங்களா? ஒரு இது வேணாமா? அரசியல் சாதுரியம் வேணாமா bjpக்கு? இது வந்து இன்னும் எலெக்ஷனே அனௌன்ஸ் பண்ணலை, உங்களுக்குள்ள தொகுதிகள் முடிவாகலை, ரகசியமாக வச்சாலும் இப்போ சொல்லக்கூடிய இதுவா? அதை நீங்கள் என்ன பண்ணணும்? தொகுதி அவங்களுக்கு ஒதுக்குறதா இருந்தால் உங்கள் கட்சி தலைவர்களுக்கு அவங்கள கூப்பிட்டு உங்களுக்கு இந்தந்த தொகுதிக்கு மேற்பார்வையாளராக போட போகிறோம், பொறுப்பாளராக போட போகிறோம், ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டு அவங்களுடைய சம்மதத்தை வாங்கிட்டு தானே நீங்கள் தொகுதியை வெளியில் சொல்லணும். அவங்க சம்மதமே வாங்காமல் தொகுதியை வெளியில் சொல்லி இப்போ அவர் முடியாது ராஜினாமா பண்ணுறேன்னா bjpக்கு அசிங்கம் இல்லையா? மக்கள் மத்தியில் உங்கள் மேலே என்ன இது வரும்?
ஒழுங்காக்கி எலெக்ஷனை கூட நடத்த தெரியலன்னு ஒரு கெட்ட பேர் வருமா? அது ஓட்டுகளை பாதிக்குமா இல்லையா? அதனால் bjp திருந்த மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது எடுத்து சொன்னால் அவன் ஆதரவாளர்களுக்கெல்லாம் கோபம் வருது. bjp செய்யும் தவறுகளை சுட்டி காட்டினா ஆதரவாளர் கோவப்படும். என்ன சார் bjp திட்டுறீங்க, bjp கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தால் திட்ட மாட்டாங்களா? அதனால தான் சொல்கிறேன், ஒழுங்காக இருங்கய்யா, ஒழுங்காக இது பண்ணுங்கய்யா. திமுகவை அழிக்கணும், அதுக்கு ஒரு பெரிய சக்தியாக உருவாகணும். நல்ல ஒரு கூட்டணி அமைச்சிருக்கீங்க. இன்னும் உங்கள் கூட்டணியில் பலப்படுத்த வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது. ராமதாஸை நீங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். ராமதாஸ் கொஞ்சம் சீட்டு கொடுத்து பணம் கொடுத்தா அவரையும் சேர்த்துக்கங்க. அன்புமணியை ஒரு கன்வின்ஸ் பண்ணுங்கள். தேமுதிக அது பணத்துக்காகவும் இதாகவும் ஓட்டுற கட்சி, அவங்க அப்படி தான் கடைசி நிமிஷம் வரை நம்ப முடியாது. நீங்கள் இருந்தாலும் ஒத்து வரீங்களா, பணத்தை கொடுத்து கன்வின்ஸ் பண்ணி முடிங்க. இவங்களை வந்து ஜெயிக்க விடாத அளவுக்கு திமுக கூட்டணிகளெல்லாம் உடைங்க. உங்கள் கூட்டணியை உருவாக்குறது மட்டும் ராஜதந்திரம் இல்லை. bjpக்கு அதிமுகவுக்கு உங்கள் கூட்டணியை உருவாக்குவது ராஜதந்திரம் அல்ல. stalin திமுக கூட்டணியை உடைப்பதும் உங்களுடைய ராஜதந்திரம். அதுக்கான யுக்தியை கடைப்பிடிங்கிறது தான் நம்முடைய இது. அதனால் annamalai க்கு தொகுதி வந்து ஒதுக்குனது தப்பு. அப்படி தொகுதி ஒதுக்குனதை அவரை நேராக கேட்டு கூப்பிட்டு கேட்டு அவர் சம்மதத்தை வாங்கினதுக்கப்புறம் தான் ஒதுக்கி இருக்கணும். அதுவும் நீங்கள் செஞ்ச தப்பு. இன்னும் தொகுதி பங்கீடே முடியலை, யாருக்கு எந்த தொகுதின்னு முடிவாகலை, அதுக்குள்ளே போய் நீங்கள் இது பண்ணது, அறிக்கை வெளியிட்டது, அதை விட தப்பு. எல்லாத்தையும் விட தப்பு. கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை வெளிப்படையாக annamalai வந்து சொல்லி ராஜினாமா செய்கிறது, அந்த எலெக்ஷன் டைமில் ராஜினாமா செய்கிறது அதை விட தப்பு அப்படிங்கிறது தான். ஒவ்வொருத்தரும் சுயநலத்தை தான் பார்க்குறாங்களே ஒழிய பாஜகவில் கட்சி வெற்றி பெறணுங்கிறதுக்கு எந்த விஷயத்தையும் அவங்க வந்து சரியாக செய்கிறதா எனக்கு தெரியலை அப்படிங்கிறது முதல் கட்ட கருத்து. அடுத்தது, அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் வந்து விஜயை தாக்கியிருக்கார். தாக்குனது ரைட்டானு பார்க்கணும். என்ன சொல்லி தாக்கியிருக்காருன்னு நீங்களே பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அவர் விஜய் பேசும்போது மீட்டிங்கில் ஊழல் கட்சி அதிமுகன்னு சொல்லிட்டார். உடனே உங்களுக்கு தலைக்கு மேலே கோபம் வந்துடுது. நீங்களே அப்போ ஊழல் கட்சின்னு, நீ எவ்வளோ சம்பளம் வாங்குற சினிமாவுக்கு, அதில் எவ்வளோ கருப்பு பணம், எவ்வளோ வெள்ளை பணம், அதை முதல்ல சொல்லுங்கிற.
விஜய் அவர்கள் அவர் தெளிவுபடுத்தணும். அவர் வாங்குறது வெள்ளையா கருப்பா? வெள்ளையா கருப்பா? வெள்ளையா கருப்பா? கருப்பு எவ்வளோ, வெள்ளை எவ்வளோ, வருமான வரி எவ்வளோ செலுத்திருக்காரு?
நான் என்ன சொல்கிறேன், ஜெயக்குமார் அவருக்கு எனக்கு நண்பர், நெருங்கிய நண்பர். இருந்தாலும் உண்மையை பேசணும். என்னால் தெரிஞ்சவங்கெல்லாம் வந்துக்கிட்டு மனசாட்சிக்கு பேச முடியாது. விஜய் எல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது, அவர்கிட்ட பேசுனதும் இல்லை, அவர்கிட்ட இருந்து எந்த ஆதாயமும் எனக்கு இதுவரை வரல. நான் அவரை சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன், சப்போர்ட் பண்ணால் உண்மையை தான் பேசுவோம். அது சப்போர்ட்டாக இருந்தால் நீங்கள் கோவிச்சா கோவிச்சுக்கோங்க. அதுக்காக உங்களுக்காக நியாயத்தை அநியாயமும் அநியாயத்தை நியாயம்னெல்லாம் பேசுகிற கேட்டகரி நாங்கள் இல்லை.
ஊடகம் வந்து ஊடக தர்மத்தை இப்போ ஃபாலோ பண்ணுறோம். இவர் சொல்கிறாரு, எவ்வளோ நீ கற்பனை வாங்கினேன் படத்தில் நடிக்க, வெள்ளப்பணம் எவ்வளோ வாங்கினேன், எதுக்காக திட்டுறாருன்னா இவர்களை பார்த்து ஊழல்னு கட்சின்னு சொல்லிட்டாங்க. முதல்ல நான் என்ன சொல்கிறேன் ஜெயக்குமார் அவர்களுக்கு, எம்ஜிஆர் இருந்த காலத்தில் அதிமுகவை பார்த்து ஊழல் கட்சின்னு சொல்லியிருந்தால் நம்ம சண்டை போடலாம். ஏன்னா அவர் நேர்மையாக இருந்தார், அவரே நேர்மையாக இருந்தார், மந்திரிகளையும் நேர்மையாக வச்சார், லஞ்சம் வாங்கினோன்னு உதைச்சார். அப்போ அன்னைக்கு இருந்த அதிமுக நேர்மையான கட்சி. ஜெயலலிதா அவர்கள் வந்த உடனேயே சசிகலா தப்பான பாதைக்கு போய் ஜெயலலிதா பேருக்கு எடுத்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் வரும்போதே ஊழல் அதிகமாகிடுச்சுங்கிற நிலைமை வந்துருச்சு. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே மந்திரிகள் கொள்ளையடிச்சாங்க, அவரால் அடக்க முடியலை, கூப்பிட்டு கூப்பிட்டு இது பண்ணிட்டு இருந்தார். அவ்வளோதான், ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியலை. அப்போவே ஊழலுங்கிற முத்திரை வந்துருச்சு. இந்த வைத்தியலிங்கம் எல்லாம் மந்திரியாக இருந்தார், அவர் எத்தனை ஆயிரக்கணக்கான கோடி வச்சுருக்காரு. அப்போ அது அதிமுக மந்திரி தானே. சரி, ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் 2017 என்ன நடந்தது? கூவத்தூரில் வச்சு என்ன கூத்தடிச்சிங்க? முதலமைச்சர் பதவியை பணம் கொடுத்துக்கு வித்தீங்களா இல்லையா? ஒவ்வொரு எம்எல்ஏக்கு எவ்வளவு பணம்னு கொடுத்தீங்களா இல்லையா? எவ்வளோ கூத்தடிச்சிங்க? ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு இந்த 4 வருடத்தில் அதிமுக மந்திரி எல்லாம் கொள்ளையடித்தது எத்தனை ஆயிரக்கணக்கான கோடி? ஒரு யோகியர் சொல்லுங்க, ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் இந்த 4 வருட ஆட்சியில், எடப்பாடி தலைமையில் நடந்த ஆட்சியில் எல்லாருமே கொள்ளையடிச்சிங்க. அப்போ உங்களை குற்றம் சொல்லாமல் என்ன ஊழல் கட்சின்னு சொல்கிறதுக்கு காரணமே நீங்கள் சம்பாதிச்சது தானே. இந்த சீனிவாசன் ஒரு மந்திரி முன்னாடி இருந்தார், அவர் சொல்கிறார் எங்களை பார்த்து ஊழல் என்ன, நீங்கள் யோகியரா? நீங்கள் காட்டிலாக்கா மந்திரியா வனத்துறை மந்திரியாக இருக்கும்போது உங்கள் மகனையே பிஏ வச்சுக்கிட்டீங்க. காட்டிலாக்காவை வந்து போடக்கூடிய ஒவ்வொரு பதவிக்கும் புரோக்கருங்களை வச்சு ஆள் இருந்தால் சொல்லுங்கள், ஆள் இருந்தால் சொல்லுங்கள், 10 லட்சம் 20 லட்சம்னா அது பதவியெல்லாம் விற்கப்பட்டதா இல்லையா? சீனிவாசனை பதில் சொல்ல சொல்லுங்கள். யோகியர்கள் மாதிரி பேசுகிறீங்க. நீங்கள் 3 அணியாக நிற்கிறீங்க. நீங்கள் ஒரு அணி, விஜய் ஒரு அணி, இவங்க ஒரு அணி, dmk. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி தானே. எலெக்ஷனில் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டி தானே ஆகணும். உங்களை பாராட்டிக்கிட்டா இருக்க முடியும்? ஊழல்னு சொன்னாங்கன்னா கோபம் வருதுன்னா அதில் அர்த்தம் இல்லை. ஜெயக்குமார், நீங்கள் எல்லாம் பண்ணாத ஊழல் இந்த 4 வருஷத்தில் 17 2015 2021 வரை நாங்கள்லாம் எம்ஜிஆருடைய அனுதாபிகள் தான், எம்ஜிஆருடைய ஃபாலோவர்ஸ் தான். நான் அதுக்காக உங்களெல்லாம் பாராட்டிக்கிட்டு இருக்க முடியாத. அடித்த கொள்ளை எங்கங்கிறது. விஜய்க்கு ஆதரவு இல்லை, நீங்கள் யோக்கியர்கள் இல்லை, அதை நான் இது பண்ணி தான் ஆகணும். அதிமுக தொண்டர்களும் அதை ஒத்துக்கங்க. இவர்கள் எம்ஜிஆர் அல்ல, இவர்கள் ஜெயலலிதா அல்ல, இவர்கள் கட்சியை வைத்து கோடிக்கணக்கில் கொள்ளையடித்தவர்கள். ஆயிரக்கணக்கான கோடி ஒவ்வொருத்தருக்கும் சொத்து இருக்கு. அப்படி இதில் அவர் விஜய் வந்து ஊழல் ஆட்சின்னு சொன்னால் கோவிச்சா என்ன அர்த்தம்? நீ எவ்வளோ பணம் வாங்கினேன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அவர் பணம் வாங்கினாருன்னா அவர் நடித்ததுக்கு பணம் வாங்கினார்.
அதில் வருமான வரியை மறைச்சார். நீங்கள் அப்படி இல்லையே, மக்கள் பணத்தில் கொள்ளையடிச்சிருக்கீங்க, அதுவும் இதுவும் ஒன்றா? நீங்கள் உங்களுக்கு பதில் சொல்லுங்கள். நான் ஊழல் பண்ணினதில்லை, எங்கள் ஊழல் எங்கள் இந்த 4 வருட ஆட்சியில் வந்து எங்கள் கட்சிக்காரன் எங்கள் கட்சி மந்திரி எவனுமே பணம் சம்பாதிக்கலைன்னு சொல்லுங்கள் தைரியமாக. அதை விட்டுட்டு நீ எவ்வளோ கருப்பு பணம் வாங்கின, இதெல்லாம் பேச்சா எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் இது மேலே வந்த கோபத்தை வச்சுக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறார் ஜெயக்குமார், திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறார். கரூர் இது இப்போ ஏதோ டான்ஸ் ஆடினார் விஜய் அவருடைய கூட்டத்தில். அதுக்கு என்ன சொல்கிறாரு, இத்தனை பேர் இப்போ 41 பேர் இறந்துட்டாங்க, நீங்கள் போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தால் அவங்க மண்ணு அவங்க உங்களை எப்படி அந்த இறந்தவர்கள் ஆத்மா என்ன நினைப்பாங்கங்கிறாங்க.
ஆனால் கொஞ்சம் கூட வந்து ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் ஒரு 3ஆம் ஆண்டு வந்து கட்சி துவக்க விழாவில் வந்து டான்ஸ் ஆடுறாருன்னா அந்த 41 குடும்பங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மன கஷ்டப்படும் தயவுசெய்து நீங்கள் நினைச்சு பாருங்க.
அப்போ செத்தது காரணமே இவங்க தான். ஸோ திமுகவுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஆதரவாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நீ இவரை தாக்குறது மட்டும் இல்லை, சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. குற்றச்சாட்டை அவங்க மேலே இருக்கு. குற்றச்சாட்டை இவர் வந்து விட்னஸாக கூப்பிட்டுருக்காங்க, சாட்சியாக கூப்பிட்டுருக்காங்க. அவங்களே இன்னும் சொல்லலை இறந்ததுக்கு காரணம் யாருன்னு. அவர் கொஞ்சம் லேட்டாகவும் வரலை. 3லேருந்து 10 மணி அப்படின்னு டைம் கொடுத்துருக்காங்க. அவர் 8 மணி 8:30க்கு வந்திருக்கார். லேட்டாக வந்தீங்கன்னு எப்படி சொல்லுவீங்க? அப்போ இவ்வளோ பேர் செத்ததுக்கு அவர் காரணம்னு எப்படி சொல்லுவீங்க? விசாரிக்கிற சிபிஐ உச்ச நீதிமன்றம் தான் வந்து முடிவு பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே அப்போ திமுக யோகியன்னு சொல்கிறீங்களா? கரூர் விஷயத்தில் ஜெயக்குமார் அவர்களுக்கு கரூர் விஷயத்தில் திமுக யோகியன்னு சொல்கிறீங்களா? திமுக எந்த தப்பும் பண்ணலங்கிறீங்களா? திமுக ஆட்கள் ஆயிரக்கணக்கான பேர் கூட்டத்துக்குள்ளே போகலைன்னு சொல்கிறீங்களா? அப்போ என்ன அர்த்தம்? அவர் விஜயை திட்டிட்டு திமுகவை ஆதரிச்சிங்கன்னா பேசாமல் ராஜினாமா பண்ணிட்டு திமுக பக்கம் போயிருங்கிறேன். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், bjpயோட சேர்ந்ததுனால எனக்கு என் தொகுதியில் 40,000 சிறுபான்மையினர் ஓட்டு போடலன்னாரு. அதனால் சிறுபான்மையினர் ஓட்டு வேணும்ல, திமுக பக்கம் போயிருங்க, ராஜினாமா பண்ணிட்டு. அதை விட்டுட்டு திமுகவுக்கு ஆதரவாக எலெக்ஷன் டைமில் பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்? கரூர் சம்பவத்தில் திமுக வந்து ஒரு நிரபராதி மாதிரியும் விஜய் தான் குற்றவாளி மாதிரியும் நீங்கள் பேசுனீங்கன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் நீங்கள் அதிமுகவில் இருக்கலாம், தங்கத்தொட்டில் இருக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கிறது யார்? எல்லாம் ஊழல்வாதிகள் தானே, நாடே அறியுமே அப்படிங்கிறது. அதுக்கிடையில் டிடிவி என்ன சொல்கிறாரு? விஜய் தான், விஜய் எங்களுக்கு திமுக தான் எதிரி, நீங்கள் எதிரி இல்லை, அதனால் நீங்கள் திமுகவை எதிர்க்கணும், எங்களை எதிர்க்கக்கூடாது. அது எப்படி மும்முனை போட்டி?
விஜய் அவர்கள் எங்களுக்கு எதிரி அல்ல. எங்களது ஒரே எதிரி திமுக தான். திரு விஜய் அவர்கள் திமுக ஆட்சியை வீழ்த்தணும்னா அந்த வேலையை பார்க்கட்டும்.
நாங்கள் இன்னொருத்தர் சீமான் நிற்கிறாரு, உண்மையான போட்டி மும்முனை போட்டி.
இந்த மும்முனை போட்டியில் ஒருத்தர் ஒருத்தர் திட்டாமல் எப்படியா ஓட்டு கேட்க முடியும்? வெறும் திமுகவை திட்டிட்டு எப்படி ஓட்டு கேட்க முடியும்? நீங்கள் அவங்கள திட்டணும், அவங்க நீங்கள் உங்களை திட்டுவாங்க. உங்கள் குறைகளை அவங்க சொல்லணும், அவங்க குறைகளை நீங்கள் சொல்லணும். இதுதானே தேர்தல், இதுதானே வாடிக்கை. திட்டவே கூடாதுன்னு டிடிவி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? திட்டவே முடியாத அளவுக்கு நீங்கள் அனைவரும் யோகியர்கள் அல்ல. எல்லாத்துக்குமே தான் சொல்கிறேன், டிடிவி தினகரனுக்கும் சொல்கிறேன், இவங்களுக்கும் சொல்கிறேன், சசிகலா அவர்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் யோகியர்களா? எத்தனாயிரம் கோடி கையில் வச்சுருக்கீங்க, என்ன தொழில்? அரசியல் தானே தொழில். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் திட்டக்கூடாதுன்னீங்கன்னா எப்படி? விமர்சிக்க செய்யத்தானே, விமர்சிக்கத்தானே செய்வாங்க. அதனால் டிடிவிக்கும் அதை தான் சொல்கிறேன், விமர்சனம் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய எதிரணி வந்து பேசத்தான் செய்வாங்க. அதை தாங்குகிற மனசக்தி வேணும். அதுக்கு பதில் கொடுங்க. விமர்சிக்கவே கூடாதுன்னு எல்லாம் எதிர்பார்ப்பது நீங்கள் அவ்வளோ பெரிய யோகியர்களும் இல்லை, என்ன விமர்சிக்கத்தான் செய்வாங்க அப்படிங்கிறது டிடிவி தினகரனுக்கு பதிலாக கொடுக்குறோம்.